நோட்ரென்றே நம்ம பிரகாஷ் யாவ சவாலு நீ இது ஒன் ஹத்து ரூபாய் ஏதேன சர் நம்ம சவாலிமantra பக்கதாதே பக்கதாதே மகர்ஷி சர் சுழல் سوال मतदार पॉइंट கேடி கே வந்துட்டோம் આવા ಒಂದು சுழல் وړதுட்டறீ சுழல் وړங்கலாம் இளனியின் சீர் கேடி தென एह भुमान पकड़ी आती है दूरियां तो क्या और मामा से कोई आता है ना ना इतना कितना ना लाउडी नमन ना लाउडी ये नमार भेज जाते ही बाबा फोन தா 나 சன்னே வந்து

அண்ணாத்தமர் நம்ம டெக்னிக்க வேலை பண்ண மெயினாட்டுக்கு தெரியுது பாப்பதான் இர பா うん。<music> मावन <laughs> बेगू <laughs>

என்னற 頑張れ